இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இந்த மாதிரி பழைய set top box இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பழைய ரூம் கடையில் வந்து போட்டுறாதீங்க. இதை வச்சு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக வந்து மாற்றிடலாங்க. இது வந்து நான் பழைய ரூம் கடையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதை வச்சு தான் வந்து ஒரு பொருளாக வந்து மாற்ற போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி வந்து reuse பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பழைய ரூம் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த set top box. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நம்ம பழைய இந்த நம்ம மேலே டிஷ் வந்து வச்சுருப்போம்ல, அதுக்கு வந்து அந்த செட்டாப் பாக்ஸுங்க. இதில் வந்து இந்த ஒன்று வந்து இந்த இதில் வந்து அந்த கார்டு வந்து போடுற டைப்பு, அந்த டயத்தில் சன் டைரக்ட் இந்த மாதிரி நிறையா தந்திருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுலேயே வந்து ஒரு வகைங்க இது. ஸோ இதுலேயே வந்து ரெண்டு டைப் அதே இதில் தான் இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்கங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதை தான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி இதை வச்சு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது போக பழைய சிடி, அந்த சிடி நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா, dvd player, அதுனா அதை வச்சு வந்து ஆம்பிளிஃபையரே வந்து ரெடி பண்ணலாம். அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை கூடிய சீக்கிரம் வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணுறேன். சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் வந்து இந்த கார்டு போடுற டைப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டிவிபின்னு போட்டிருக்கோம், டிஜிட்டல் சேட்டலைட் ரிசீவர். அந்த டயத்தில் வந்து அந்த இதில் தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இது செட்டாப் பாக்ஸ்லேருந்து அந்த இதை சிக்னலை ரிசீவ் பண்ணி வரதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த டிடிஹெச்னு வந்து போட்டிருக்கோம் பாருங்கள், டைரக்ட் டு ஹோம். ஸோ சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, எடுத்தாச்சு. எடுத்ததுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நம்மளுக்கு வந்து எஸ்எம்பிஎஸ் போர்டுங்க. இதுதான் வந்து அந்த பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா தரது. அது போக இதுதான் நம்மளுக்கு கண்ட்ரோல் போர்டு. ஸோ இது வந்து மோஸ்ட்லி வந்து அந்த சிக்னலை ரிசீவ் பண்ணி வரதை தான் இது வந்து வைக்க முடியும். இதை வச்சு நம்ம வந்து வேறு எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதில் வந்து வேறு எதுவும் நான் கூட வேறு சின்ன சின்னதாக வேறு எதுவும் தந்திருப்பாங்கன்னு நினச்சேன். ஸ்பீக்கருக்கு கூட இதை வச்சு ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஆனால் வந்து மோஸ்ட்லி இதை வச்சு பண்ண முடியாதுங்க. நம்மளுக்கு ஆடியோ இந்த இதுக்குன்னு தனியாக வந்து சிடி பிளேயர்லனா இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு இதையே ஆம்பிளிஃபையராக கூட மாற்றலாம். சரி ஓகே, நம்ம இதை டஸ்ட்டாக இருக்குது, இதை லைட்டாக வந்து தொடச்சி வந்து விடலாம். இப்போ வந்து இதை வந்து ஓரளவு வந்து தொடச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு குவாலிட்டியில் எஸ்எம்பிஎஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க, இது ஆனு இது ஆஃப் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி. இது வந்து நம்மளுக்கு வந்து இதுவுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோங்க. இதில் வந்து இந்த வயர் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் என்னென்ன இந்த வயர் வந்து இதில் வந்து கனெக்ட் ஆகுது, இதை வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துடலாம். இந்த மாதிரி கனெக்ஷன் இருக்குல்ல, இதை வச்சு தான் நம்ம வந்து எடுக்கணும். இதை வச்சு தான் மாற்றணும். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஃபஸ்ட்டு கிரவுண்டு 3 VC, இது வந்து 3 வோல்ட்டு சப்ளை வந்து வரும்னு நினைக்கிறேன். அடுத்து கிரவுண்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா NC, அடுத்து கிரவுண்டு, அடுத்து 5 வோல்ட்டு கிரவுண்டு, 24 வோல்ட்டு, அடுத்து NCன்னு போட்டு 20, அடுத்து 12 வோல்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து 12 வோல்ட்டு, 24 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 3 வோல்ட்டு முத கொண்டு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு இருக்கிறனால நம்ம வந்து இது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒன்றை வச்சே நம்மளுக்கு வந்து தேவையான பவர் சப்ளையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு மோஸ்ட்லி வந்து 5 வோல்ட்டு 12 வோல்ட்டுனா தேவைப்படும்ல. ஸோ அந்த இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் அதுக்குரிய வயர் கனெக்ஷன். நம்ம இதை வந்து கரெக்டாக வெட்டி அந்த வயரை வந்து பிரித்து என்னென்னதுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து இதை வந்து வயரை வந்து வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்கும். இதை வச்சே நம்ம பவர் சப்ளை வந்து கொடுத்துக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுவிட்ச் வந்து போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். அதை ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து போட்டுக்கிறேன். சரி, போட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் பவர் சப்ளை வந்து கொடுத்து பார்க்கலாம், இது வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்க. ஒர்க் ஆகுதுங்க. லைட் எரிஞ்சிட்டு ஆன் வந்து 004ன்னு இருக்குது. அதாவது சேனல் வந்து இருக்கிறது, வால்யூம் வந்து கூட்டுறது. அது போக இது இங்கேயும் வந்து ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம். மெனுக்கு வந்து போடுறது. ஸோ இந்த பட்டன்ஸ் வந்து இருக்குது. சரி, ஓகே, இது வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இது எதுவும் ஒரு பிரச்சனை இல்லை. இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து வயரை வந்து தனித்தனியாக வந்து எடுக்க போகிறோங்க. இதில் வந்து இந்த வயரை வந்து தனியாக வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து பார்த்து இங்கனக்குள்ளே ஃபஸ்ட்டு வெட்டி விட்டுறலாம். வெட்டி விட்டதுக்கு அடுத்து ஒவ்வொரு வயர் சப்ளையும் எது எதுக்குன்னு எடுத்து எடுத்து அதை வந்து தனியாக வச்சு இதை வந்து வெளியே வச்சுக்கலாம். வந்து இந்த வயரை வந்து வெட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை வந்து இந்த மாதிரி வச்சு வெட்டிக்கலாம் நம்ம. ஸோ ரெண்டு ரெண்டு வயராக இருக்குது. இதில் நம்ம இதை மட்டும் தான் எடுக்க போகிறோம். அதாவது 3 VCனா 3.3 வோல்ட்டு சப்ளை இருக்குது பார்த்தீங்களா, அது. அதுக்கடுத்து 5 வோல்ட்டு, அதுக்கடுத்து 12 வோல்ட்டு, 24 வோல்ட்டு, இந்த மாதிரி தனித்தனியாக வந்து எடுக்க போகிறோம். இதிலேயே ஃபஸ்ட்டே தந்திருக்காங்க கிரவுண்டு. கிரவுண்டுக்கு நம்ம ஒரு வயரை வந்து எடுத்து அதுக்கடுத்து நம்மளுக்கு இண்டிவிஜுவலாக தேவைன்னா தனித்தனியாக வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு கிரவுண்டை வச்சுட்டு நம்மளுக்கு தேவைங்கிற வோல்டேஜுக்கு மட்டும் நீங்கள் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து கிரவுண்டுக்கு வந்து இந்த இதுதான் கிரவுண்டு. ஸோ இந்த கிரவுண்டை தனியாக எடுத்துடலாம், கடைசி வரைக்கும் எடுத்துட்றேன். ஸோ அவ்வளோதான், கிரவுண்டு வந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து வெளியே வந்து வச்சு விட்டுருக்கிறேன். இந்த கிரவுண்டு இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து மார்க் பண்ணிக்கணும். எதுக்காகனா இதில் வந்து நம்மளுக்கு மாறிடும், வயர் மாறிடும். கடைசி செக் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக கனெக்ஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்து எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிரவுண்ட் வந்து ஒரு ரெண்டு இது வந்து நான் எடுத்துக்கிட்டேன். எதுக்காவது கனெக்ஷனுக்கு வந்து தேவைப்படுச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மீதி இது இல்லை எல்லாமே அந்த ரெட் கலர் இருக்கிறது வந்து ஒன்று 3.3 வோல்ட்டு, இன்னொன்று 5 வோல்ட்டு மென்ஷன் வந்து பண்ணிட்டேன். இது வந்து 5 வோல்ட்டு, அதுக்கடுத்து 12 வோல்ட்டு, அதுக்கடுத்து 3 இது வந்து 3 வோல்ட்டுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3.3 வோல்ட் இது இந்த மாதிரி. அதுக்கடுத்து 24 வோல்ட்டுக்கு தனியாக வந்து இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பரான SMPS வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மேலே வந்து இந்த இதை கவர் பண்ணி விட்றணும். இந்த மாதிரி கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா எதுக்குனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இதை வந்து இதை நம்ம எதுவும் தொட்டுறக்கூடாது, ஏன்னா 220 வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து எதையும் கை வச்சிடாதீங்க. ஸோ இதை வந்து நம்ம மூடிட்டு அதுக்கடுத்து வந்து கரெக்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போயுமே நம்ம வந்து இப்போ நான் டேரெக்டாக அந்த மாதிரி கனெக்ஷனை ஓப்பன் பண்ணி வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு 12 வோல்ட்டுக்கு சும்மா ஒரு பல்பை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஒரு சிங்கிள் பல்பு கூட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் 12 வோல்ட்டுக்கு. இல்லாட்டினா இந்த மாதிரி பெரிய மோட்டரை வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து 3 வோல்ட்டுலேருந்தே சுத்தம், மெதுவாக வந்து சுத்தம் அந்த மாதிரி. சரி ஓகே, இதில் வந்து 3 வோல்ட் இது ஒரு 5 வோல்ட்டை எடுத்துக்கலாம். எதுக்காகனா சுத்தாமல் போயிடக்கூடாது. 5 வோல்ட்டை கனெக்ட் பண்ணிடுறேன். 5 வோல்ட்டையும் ஒரு கிரவுண்டையும் வந்து கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். அதுக்கடுத்து ஒரு கிரவுண்டு. சரி ஓகே, இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம வந்து இது முடிஞ்சதுக்கு அடுத்து கெப்பாசிட்டர் இருக்கனால வந்து அதை ஷார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அது வந்து இன்னொரு வந்து அது எலக்ட்ரிசிட்டி வந்து அதில் வந்து ஸ்டோர் பண்ணி தான் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இதில் எத்தனை வச்சுருக்கேன் அப்படின்னா 5 வோல்ட் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் கனெக்ஷன் வந்து கொடுத்து சுவிட்ச் வந்து போட்டேன். பார்த்தீங்களா, செமையாக வந்து சுற்றுது. இது வந்து 12 வோல்ட்டுங்க, இது 5 வோல்ட்டுங்க. இதே இது 12 வோல்ட்டில் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் பயங்கரமாக வந்து சுற்றும். இது வந்து 24 வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. 24க்கும் நான் ஏதாவது மோட்டரை வந்து கனெக்ட் பண்ணி காட்டுறேன். 12 வோல்ட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா, இப்போ வச்சனே வந்து ஒரு டப்புன்னு வந்து கேட்கும். எதுக்காகனா கெப்பாசிட்டர்ஸ் இருக்கனால நம்ம அதை அந்த டயத்தில் தொட்டோம் அப்படின்னா லைட்டாக வந்து நம்மளுக்கு சுருன்னு இருக்கும். இப்போ வந்து தொட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு 12 வோல்ட் இதுதான், இது நம்மளை எதுவும் செய்யாது. சரி ஓகே, அவ்வளோதான். இதை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து 12 வோல்ட்டு. பா, என் கையை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வைப்ரேட் ஆகுதுன்னு. பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பயங்கர ஸ்பீடாக சுற்றுதுங்க, செமையாக வந்து சுற்றுது. இதை நான் கெப்பாசிட்டர் இருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ பாருங்கள், இதை வச்சேனே பாருங்கள், லைட்டாக ஷார்ட் அப்போ வந்து பண்ணும் போல வந்து ஒரு மாதிரி டப்புன்னு வந்து வரும். சரி ஓகே, இது வந்து செமையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு LED 12 volt எல்இடியை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இது 12 வோல்ட் இது தானே. ஸோ இது வந்து ப்ளஸ் இது. ஸோ இது எல்லாமே டிசியாக தாங்க நம்மளுக்கு வரும் அவுட்புட்டு, ஏசியாக வந்து வராது. இது வந்து ஏசியை வந்து டிசியாக வந்து கன்வெர்ட் பண்ணி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குல்ல, இது கன்வெர்ட் பண்ணி தான் நம்மளுக்கு தரும். சரி, 12 வோல்ட் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ சுவிட்ச் வந்து போடலாம். செம்மையாக எரியுதுங்க, பார்த்தீங்களா? <laughs> இது நம்மளுக்கு ஒரு சின்னதாக வந்து நம்மளுக்கு தேவைப்படுது ஒரு போர்டு வந்து 12 வோல்ட்டு வந்து இந்த ஒரு அக்வேரியம்க்கு வந்து ஒரு லைட்டு தேவைப்படுது. இந்த மாதிரி 12 வோல்ட் லைட்னா ஒன்று 10 ரூபா தான். ஒரு 3 லைட்டை வச்சு நீங்களாவே வந்து பண்ணிடலாம். ஸோ இந்த போர்டு கனெக்ஷனும் நம்மளுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும்.
பார்த்தீங்களா, இதுவும் சூப்பராக வந்து இருக்குங்க. அவ்வளோதான். இது வந்து 12 வோல்ட்டில் வந்து வருது. அதுக்கடுத்து 24 வோல்ட்டை செக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கியர் மோட்டார் அந்த சைக்கிளுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மோட்டரை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சுற்றுது. ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றுது. எதுக்காக ரீசன்னா இதில் வந்து கொஞ்சம் ஆம்ப் வந்து கம்மி. இதில் வந்து கொஞ்சம் அதிக ஆம்ப் வந்து கொடுத்தோம் அப்படின்னா இது நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து சுற்றும். கியர் மோட்டார் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சைக்கிளுக்கு வந்து கியர்ஸ் வந்து இது பண்ணும் போது நல்லா பயங்கரமாக அந்த இது டார்க் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ வெயிட்டனாலும் இழுத்துட்டு வந்து போகும். இப்போ நார்மலாக 24 வோல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுது. இருந்தாலும் நம்மளுக்கு அதிகமாக ஆம்ப் வந்துருந்துச்சு அப்படின்னா நல்லா இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றும். சரி, ஓகே, இது வந்து ஒர்க் ஆகுது. அவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இதில் எல்லாமே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸாக தாங்க இருக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு SMPS, so இதை வந்து நீங்கள் வந்து என்னென்ன தேவைக்கோ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட்டாக அந்த மாதிரி வந்து நம்ம பழைய ரூம் கடையிலேருந்து எடுத்ததை இந்த மாதிரி வந்து நம்ம மாற்றிட்டோங்க. இதில் வந்து 3 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 12 வோல்ட்டு, 24 வோல்ட்டு வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது. இது வந்து இதை அப்படி வச்சு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு இதை வந்து செட்டப் வந்து நார்மலாக பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு இதை மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு செட்டப்பே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பழைய DTH set-top box-ஐ யூஸ் பண்ணி வந்து யூஸ்ஃபுல்லான பொருளாக வந்து மாற்றிருப்போம். இது வந்து SMPS தான் இதில் வந்து எடுத்திருக்கோம். இதை வச்சு வந்து ஆம்பிளிஃபையர்னா பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் இதில் வந்து பண்ண முடியல. ஸோ அதுக்குரிய அந்த திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் இல்லை. ஸோ அதனால் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா மாற்றியாச்சு. பழைய CD பிளேயரையாக வந்து ஆம்பிளிஃபையராக வந்து மாற்றலாம். அந்த வீடியோ வேணா சொல்லுங்கள், நான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். இது வந்து பாருங்களேன், நம்மளுக்கு வந்து இதில் நான் நினச்சேன் 12 வோல்ட்டு இருக்கும், அது போக வந்து 5 வோல்ட்டு கூட இருக்கும். ஆனால் இதில் வந்து 3.3 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டு, அதுக்கடுத்து 24 வோல்ட்டு வரைக்கும் இருக்குங்க. எனக்கு அதான் ஆச்சரியம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு SMPS நம்ம நார்மலாக ஒரு 12 வோல்ட் அடாப்டர் வாங்கினாலே ஒரு 120 ரூபா 150 ரூபா வந்து வரும். குவாலிட்டியானது வாங்கணும் அப்படின்னா 200 ரூபாய்க்கு மேலே வரும். இதெல்லாம் வந்து செம குவாலிட்டியானதுங்க. ஸோ இதை வந்து 12 வோல்ட்டு, 3 வோல்ட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து கரண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். சரி, ஓகே, இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக வந்து reuse வந்து பண்ணுங்கள். கீழே வந்து ரொம்ப போட்டுறாதீங்க. இதை நான் பழைய இரும்பு கடையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். 2 set top box வந்து 60 ரூபாய்க்கு வாங்கினேங்க. அவங்க தெரிஞ்சவங்கனால தந்துட்டாங்க. ஆல்ரெடினா வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இதுக்கு இதுனா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஒரு பாக்ஸ் வந்து 30 ரூபா கணக்கில் வந்து எடைக்கு தந்துட்டாங்க. நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி reuse பண்ணும் போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஏன்னா பழசாக இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, வேறு ஏதாவது நான் வந்து வீடியோ வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.